வணக்கம், உங்கள் Vaathi Arun. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா திருவரங்க கலம்பகம். இந்த திருவரங்க கலம்பகம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். சரி, இந்த பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அஷ்டப்பிரபந்தம் என்ற ஒரு நூலை எழுதுகிறார். அந்த அஷ்டம் அப்படின்னு பார்த்தோம்னா 8, பிரபந்தம் அப்படின்னா சிற்றிலக்கியம். 8 சிற்றிலக்கியங்களை எழுதியிருக்கிறார். அதை ஏன் புகழ்ந்து சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 8 நூல்களும் வைணவ சமயத்தை சார்ந்த திருமாலை பற்றி புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு நூல். அது மட்டும் இல்லாமல் திருமாலை பற்றி ஆழ்வார்கள் பாடிய பாடல்கள் தான் 4000 திவ்ய பிரபந்தம். அந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை அதில் இருக்கக்கூடிய சாரத்தை எடுத்து தான் இந்த பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அஷ்டப்பிரபந்தத்தை எழுதுகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த அஷ்டப்பிரபந்தம் 4000 திவ்ய பிரபந்த சாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது திவ்ய பிரபந்தத்தினுடைய சாரமாக விளங்குகிறது. சரி, என்னென்ன நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திருவரங்க கலம்பகம், ரெண்டாவது திருவரங்க மாலை, திருவரங்க அந்தாதி, ஸ்ரீரங்க நாயக்கர் ஊசல், திருவேங்கட மாலை, திருவேங்கடத்தந்தாதி, அழகரந்தாதி, 108 திருப்பதியந்தாதி என்று 8 நூல்கள் அஷ்டப்பிரபந்தம் அப்படின்னு புகழ்ந்து சொல்லப்படுது. இது வைணவர்களால் புகழ்ந்து பாடப்படக்கூடிய ஒரு நூல், திருமாலை பற்றிய ஒரு நூல் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தோம்னா கிபி 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் ரங்க கலம்பகத்தினுடைய ஆசிரியரான பிள்ளை பெருமாள் ஐயங்கார் இவர் திவ்ய கவி என்று எல்லோராலும் போற்றப்படக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் அழகிய மணவாளதாசர் அப்படின்னு இவருக்கு மற்றொரு பெயரும் உண்டு. திருமங்கையில் தோன்றியவர் என்றும் கூரத்தாழ்வார். கூரத்தாழ்வார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும். கூரத்தாழ்வார் வைணவ சமயத்திற்கு சிறந்த ஆச்சாரியரான ராமானுஜர். ராமானுஜர்னுடைய சிறந்த சீடர் தான் கூரத்தாழ்வார். ராமானுஜருக்காக தன்னுடைய 2 கண்களையே இழந்தவர் அப்படின்னு நம்ம கூரத்தாழ்வாரை பார்க்குறோம். அந்த கூரத்தாழ்வாரினுடைய மகன். அது மட்டும் இல்லாமல் அந்த கூரத்தாழ்வார் பிள்ளை பெருமாள் ஐயங்காருக்கு ஒரு குருவாக இருந்து கற்பித்தவர் அப்படிலாம் நம்ம பார்க்குறோம். அப்படி கூரத்தாழ்வார் இந்த பிள்ளை பெருமாள் ஐயங்காருக்கு தந்தையும் குருவாகவும் இருந்தவர். இவர் வடமொழி தென்மொழி 2 மொழிகளிலும் வல்லவர். தன்னுடைய வாழ்நாளில் பெரும் பகுதியை திருவரங்கத்தில் இவர் கழித்திருக்கிறார். அதனால தான் திருவரங்கத்தை பற்றி இவர் 5 நூல்களை எழுதியிருக்கிறார். அதுக்கப்புறம் திருவரங்கம், அப்புறம் திருவேங்கடம், அதுக்கப்புறம் திருப்பதி, இதை பற்றியெல்லாம் சிற்றிலக்கியங்களை அவர் எழுதியிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. திருவரங்க கலம்பகத்தில் 3 பாடல்கள் நமக்கு பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. முதல் பாடல் பார்த்தோம்னா திருவரங்க கலம்பகத்தில் 20வது பாடல். அதுக்கடுத்து திருவரங்க கலம்பகத்தில் 21வது பாடல், திருவரங்க கலம்பகத்தில் 53வது பாடல் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். 20வது பாடலை பார்க்கலாம். தவம் இதனுடைய பாவகை அப்படின்னு பார்த்தோம்னா இரு விகற்ப நேரிசை வெண்பா. கேசவனையே செவிகள் கேட்க திருவரங்கத்து ஈசனையே சென்னி இறைஞ்சிடுக, நேசமுடன் கண்ணனையே காண்க என் இரு கண்ணினர் கொள் காயம்பு வண்ணனையே வாழ்த்துக என் வாய். அதாவது என்னுடைய ஐம்புலன்களும் புலன்கள் வயப்பட்டால் நாம் இறைவனை அடைய முடியாது. பக்தியினுடைய சிறப்பே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்புலன்களை அடக்க தேவையில்லை. அதையெல்லாம் இறைவன் மீதே அந்த ஐம்புலன்களை செலுத்தினால் அந்த ஐம்புலன்களும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வந்து அது இறைவனுக்கு சேவை செய்யும். அதன் மூலமாக மோட்சம் அடைகிறார்கள் என்று பக்தியை பற்றி சொல்லப்படுது. சரி, கேசவன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா திருமாலினுடைய பெயர். அந்த கேசவனை பற்றிய பாடல்களே என்னுடைய காதில் கேட்க வேண்டும். திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய ஈசன், அந்த ஈசனை பற்றியே
என் தலை விழுந்து வணங்கும்.
நேசமுடன் அன்புடன் கண்ணனையே காண்க என் இரு கண்கள். என்னுடைய கண்கள் எல்லாம் என்ன, கண்ணனையே நான் பார்க்கணும். கண்ணினற்குள் காயம்பு வண்ணனையே வாழ்த்துக என் வாய். அது மட்டும் இல்லாம கண்ண பெருமானையே என்னுடைய வாய் புகழ்ந்து பாட வேண்டும் என்று பாடுகிறார் இந்த பாடலில். 21வது பாடல் ஒரு தலைவி இறங்குவது. தலைவி என்ன பண்றான்னா, திருமாலை காதல் கொண்ட பெண் ஒருத்தி அந்த திருமாலை அடைய முடியாததால் அவள் இறங்கி பாடுகிறாள். சரி, இப்போ இது என்ன மரபு அப்படின்னு நம்ம பார்த்தோம். என்ன வகையான பக்தி? இறைவனை தன்னுடைய காதலனாக கணவனாக பார்ப்பது, இதுதான் பக்தியிலேயே சிறந்த பக்தி அப்படின்னு சொல்லப்படுது. நாம் இந்த உலகத்தில் தாய் தந்தையரை விட, நண்பரை விட, தலைவனை விட அதிக அன்பு கொள்வது யாரு அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கை துணையை. அப்படி இறைவனை தன்னுடைய காதலனாக பார்ப்பது மதுர பக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த பக்தியில பாடக்கூடிய பாடல் தான் இது. வாயில் இரங்கனை ஆரம் எரிந்தனை வாழ்வளை சிந்தினை தன் பாயலை உந்தினை மாலை அடைந்தனை பாரில் உறங்கினையாள் திருமாலை அடையாமல், ஒருவேளை இந்த கடல் கூட பாற்கடலில் துயில் கொண்டிருக்கக்கூடிய இந்த பரந்தாமனான திருமாலை காதலித்திருக்கிறதோ, அதனால தான் அது என்ன பண்ணுது, தன்னுடைய கடலில் உள் இருக்கக்கூடிய முத்துக்களை எல்லாம் எடுத்து என்ன வெளியே தள்ளுகிறதோ, கடலில் இருக்கக்கூடிய வளமான சங்குகளை வெளியே தள்ளுகிறதோ, அது மட்டும் இல்லாமல் கடலில் இருக்கக்கூடிய பல வகையான வளங்களை வெளியே தள்ளுகிறதோ. இப்படி காதல் கொண்டவள் எந்த ஒரு வளத்தையும் வைத்து கொண்டிருக்க மாட்டாள். ஏன்னா காதல் கொண்ட பெண் ஒருத்தி தலைவனை பார்க்கவில்லை என்றால் என்ன, அணிகலன்களை அணிந்து கொள்ள மாட்டாள், அழகான ஆடைகளை அணிந்து கொள்ள மாட்டாள், எந்த ஒரு விருப்பமும் அவளுக்கு இருக்காது. ஒரு பெண் எதற்காக அழகான அணிகலன்களை அணிந்து கொள்கிறாள்? தான் விரும்பக்கூடியவன் பார்ப்பதற்காக அல்லது தன்னுடைய தன்னம்பிக்கைக்காக அணிந்து கொள்கிறாள் அப்படின்னு இந்த காலகட்டங்களை பார்க்கணும். அப்படி பெரும்பான்மை எது அப்படின்னா, தான் விரும்பக்கூடியவன் தன்னை பார்க்க வேண்டும், ரசிக்க வேண்டும் என்று. அப்படி அந்த தலைவன் இல்லை என்றால் அவள் என்ன செய்ய மாட்டா? அதற்குரிய ஆபரணங்களை அணிந்து கொள்ள மாட்டாள், தனக்கான வளங்களை அவள் வைத்து கொள்ள மாட்டாள். தன்னுடைய தலைவனை அடையாத ஒரு பெண் என்ன செய்வா? உறங்க மாட்டாள். அதுபோல கடல் என்ன செய்யுது? திருமாலை காதல் கொண்டதுனால அது உறங்காமல் என்ன அலைகளை அடித்து கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கிறது. இப்படி கடலைப் போல நானும் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? கோவில் அரங்கனை மாகனகம் திகழ் கோகனகம் பொலியும் ஆழிழை நண்பனை நீயும் விரும்பினை ஆகும். அந்த திருமாலை காதல் கொண்ட பெண் ஒருத்தி என்ன சொல்றா? கடலே, நீயும் திருமாலை விரும்பினாயா? திருமாலை காதலித்தாயா? அதனாலதான் நீ என்ன பண்ற? உனக்குரிய வளங்களை எல்லாம் நீ சேர்த்து கொள்ளாமல், மாலைகளை அணிந்து கொள்ளாமல், சங்குகளை என்ன உனக்கான வளங்களை வைத்துக் கொள்ளாமல் வெளியே தள்ளுகிறாயோ, அது மட்டும் இல்லாமல் நீ உறங்காமல் புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ, அதை போல என்னுடைய கடலே நண்பனே, நீயும் திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானை விரும்புகிறாயோ நெடும் கடலே அப்படின்னு தலைவி கடலை பார்த்து பாடுவதாக அமைந்ததுதான் இந்த இரண்டாவது பாடல். மூன்றாவது பாடல் மரம் வீரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். பேச வந்த தூதே செல்லரித்த ஓலை செல்லுமோ? அதாவது ஒரு மறவர் குலம், அந்த மறவர் குலத்து பெண்ணை கேட்பதற்காக அரசன் என்ன பண்ணியிருக்கான்னா தூது அனுப்பியிருக்கான். அந்த தூது சொல்லுவதற்காக அந்த தூதுவன் என்ன பண்ணியிருக்கான்னா ஒரு ஓலைச்சுவடி எடுத்துகிட்டு வந்து, எங்கள் அரசன் வந்து உங்கள் பெண் கேட்பதற்காக இந்த ஓலையை கொடுத்துருக்காரு அப்படின்னு கொடுக்குறான். அந்த மறவர் குல தலைவன் என்ன பண்ணுறான் தெரியுமா? என்னப்பா நீ என்னுடைய பெண் கேட்டு நீ தூது வந்திருக்க, அதுவும் செல்லரிக்கக்கூடிய அந்த ஓலையை எடுத்துகிட்டு வந்திருக்க, இது செல்லுமா?
அப்படின்னு கேட்குறார். கேட்டுட்டு அடுத்து என்ன சொல்றாரு? பெருவரங்க அருளர் அரங்கர் பின்னை கேள்வர் தாளிலே. திருவரங்கத்தில் கோவில் கொண்டிருக்கக்கூடியவன் அரங்கநாதன், திருவரங்கநாதன் என்று சொல்லக்கூடியவன். அந்த திருவரங்கநாதனை தன்னுடைய மனைவியாக கொண்டவன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நப்பின்னை. அந்த நப்பின்னை இடையர் குலத்தில் பிறந்தவள். அந்த இடையர் குலம் மறவர் குலம்தான் எங்களுடைய குலம். அப்படிப்பட்ட திருமால் மீது பக்தி வைத்த மறவர் பெண்ணை, அந்த மறவர் குலமான எங்கள் பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்காக நேசம் வைத்து முன்னமே பட்ட மன்னர் பட்ட தெங்கள் பதி புகுந்து வாரடா. அரங்கன் மீது பாசம் வைத்த, அன்பு வைத்த, பக்தி வைத்த அந்த மறவர் குல பெண்களை திருமணம் செய்து கொள்வதற்காக அரசர்கள் பலர் வந்திருக்காங்க. இப்படி வந்து அவர்கள் பட்ட பாடு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறார். வாசலும் கிடும் படல் கவிந்து வந்த கவிகைமா மகுடக்கோடி. அப்படி எங்களுடைய வாசலை மூடுவதற்காக பயன்படுத்திருக்கோம் பத்தியா, அது என்ன தெரியுமா? இந்த அரசர்களுடைய கொடை, வெண்கொற்ற கொடைன்னு சொல்றோம் பத்தியா, அந்த கொடை தான் நாங்கள் மூடி வச்சிருக்கோம். ஏன்னா எங்கள் பெண் கேட்டு எங்களிடம் வந்து நாங்கள் தோற்கடித்து அந்த அரசர்களெல்லாம் மூடிவிட்டார்கள். அப்படி தோற்கடிக்கப்பட்ட அந்த குடைகள் எல்லாம் இங்கே இருக்குது. அந்த குடையை வச்சு தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்கள் வீட்டு வாசலை மூடுகிறோம். திணை அளக்க வைத்த காலும் நாழியும், அதாவது திணை நெல், அந்த நெல்லை அழைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய மரக்கால் நாழி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மரக்கா எதில் நம்ம நாங்கள் வச்சுருக்கோம், இந்த மரக்கா அந்த படி எங்ககிட்ட இல்லை. அரசர்களுடைய கிரீடங்கள் எல்லாம் தோற்று போய் விட்டுட்டு போயிட்டானுங்க அந்த கிரீடத்தெல்லாம். அரசனுக்கு ரொம்ப முக்கியமானது கிரீடம். அரசன் ஒரு கிரீடத்தை விட்டுட்டு போறான்னா அந்த நாட்டு அரசன் அல்லது அந்த தலைவனை பார்த்து பயந்து தான் அவனுடைய கிரீடத்தை விட்டுட்டு போயிடும். அப்படி பல அரசர்களுடைய கிரீடத்தை நாங்கள் என்ன பண்றோம், திணை அளப்பதற்காக பயன்படுத்துகிறோம். வீசும் சாமர குடிர் எடுத்த கற்றை சுற்றிலும், அது மட்டும் இல்லாம அவர்களுடைய சாமரம், அரசர்களுடைய விசிறி, அந்த விசிறி எதுவாக தாங்க நாங்கள் பயன்படுத்துகிறோம், எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஓலையை சுற்றி கட்டியிருக்கிறோம். அந்த சாமரத்தை எல்லாம் என்ன, மழை வெயில் படாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் வீட்டை கொஞ்சம் பாதுகாப்பதற்காக எடுத்து நாங்கள் கட்டியிருக்கோம். வேலியிட்ட அவர்களின் இட்ட வில்லும் வாளும் வேலுமே. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய குடிகளில் சுற்றி இருக்கக்கூடிய அந்த மதில் எப்படி தெரியுமா கட்டியிருக்கோம்? அரசர்கள் தோற்று வீரர்கள் தோற்று போன அவர்களுடைய வாள், அவர்களுடைய வில், அவர்களுடைய அம்பு எல்லாத்தையும் நாங்கள் மதிலாக கட்டியிருக்கோம். இப்படிப்பட்ட வீரம் மிகுந்த குடி எங்களுடைய மறவர் குடி. அந்த மறவர் குடி திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானை வணங்கக்கூடிய குடி எங்களுடைய குடி. அப்படி பலமான குடி எங்களுடைய குடி அப்படின்னு இந்த திருவரங்கத்தை பற்றி புகழ்ந்து பேசப்படுகிறது.